நான் இப்போது இப்படி இருப்பதற்கு நாம் எப்போதோ எடுத்த தீர்மானங்கள் தான் காரணம். அப்படிதானே? இப்போ இருக்கிற இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? எப்போதோ நாம் எடுத்த தீர்மானங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா அம்மா படிக்க சொல்லியிருப்பாங்க, போதும் போதும் எனக்கு போக முடியாது அப்படின்னு நின்று இருப்போம். வேண்டாம் என்று தீர்மானம் பண்ணியிருப்போம். அல்லது அப்பா அம்மா பள்ளிக்கூடம் போண்டா போதும், நீ 10ஆம் வகுப்பு படித்தது போதும் அப்படின்னு நிறுத்தியிருப்பாங்க. அப்படின்னா அப்பா அம்மாவுடைய தீர்மானம் அல்லது உங்களுடைய தீர்மானத்திலே தான் நீங்கள் படிக்க முடியாமல் ஒரு 10ஆம் வகுப்பு வரை படித்து 12 வரை படித்து அப்படி நின்றுட்டீங்க. அது உண்மைதானே? யாரோ எடுத்த தீர்மானம் தானே இன்னைக்கு இப்படி இருப்பீங்க. இல்லை நல்ல தீர்மானம் எடுத்திருக்கேன், நான் எப்படியாவது கிராஜுவேஷன் ஆயிடுவேன், ஒரு போஸ்ட் கிராஜுவேட் ஆகுவேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்திருந்தா போயிருக்கலாமா இல்லையா? அப்படி தீர்மானம் எடுக்கல, போதும் நிறுத்திட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அதை ஏன் சொல்றோம்? இப்போ நமக்கு ஒரு கணவர் இருக்கிறார் அல்லது ஒரு மனைவி இருக்கிறாங்கன்னா என்னைக்கோ ஒரு நாள் நம்ம எடுத்த தீர்மானம் தான். இந்த பொண்ணு நல்லா இருக்கு, இதை கட்டிக்கலாம், அல்ல இவர் நல்லா இருக்காரு, இவருக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்ததுனால தான் என்ன செய்யறோம், இப்போ இப்படி இருக்கிறோம். உண்மைதானே? அது எடுத்த தீர்மானத்தின்படியாகத்தான் இப்படி இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, நம்ம ஒரு வீடு கட்டிடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கட்டிட்டோம். அல்லது வீடு கட்டுறதை பத்தி நினைக்கவே இல்லைன்னு வைப்போம். அப்படி ஒரு எண்ணமே இல்லை, அப்படி ஒரு தீர்மானமே பண்ணலாம், கட்டியிருக்க மாட்டோம். கஷ்டப்பட்டாவது நான் அந்த வீட்டை வாங்கிடுவேன் அல்ல வீட்டை கட்டிடுவேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணவங்க வீட்டை கட்டிட்டாங்க. அப்படி ஒரு தீர்மானம் எடுக்காதவங்க அதை செய்ய முடியல. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை நம்ம தீர்மானம் பண்ணாம இருக்கிறதுனால காரியங்களை செய்ய முடியல.